Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி போத்தனூர் செட்டிப்பாளையம் ஏரியாவில் அமைஞ்ச three B H K வீடு தாங்க. மொத்தம் ரெண்டே கால் சென்ட் தெற்கு பார்த்த லேண்டில் ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பால்கனி வியூ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாமே வீடு தாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ பதினொன்றரைக்கு பதினெட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. போர்வெல் முந்நூறு அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு தேக்கில் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் ஒர்க்கும் நல்லா கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் போகிற ஏரியாவில் ஹேண்ட் வாஷ் ஏரியா ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. மாடலர் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. ஷோகேஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
Inner stair case use பண்ணி three bhk கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸ்டேர் கேஸ் ஒர்க்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு மாதிரி ஃப்ளோர் டைல்ஸ் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு மாதிரி டைல்ஸ் போட்டிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வாட்டர் டெக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பால்கனி போகிற ஏரியாவுக்கு ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவில் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கறக்கும் நீட்டாக இருக்குங்க. பால்கனியை தாண்டி ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பால்கனி வியூ பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அது போக வாஷிங் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவுக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.